ஹை ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் டு அவர் சேனல் இந்த நாள் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு இனி நாளாக இருக்கட்டும் இன்றைக்கி வந்து தேதி பார்த்திங்கன்னா மார்ச் ட்வெண்ட்டி ஒன் இன்றைக்கு வந்து நம்ம நாட்டுக்குள்ளோட ரேட் பார்க்க போகிறோம் காஞ்சிபுரத்தில் ஒரு கிலோ நாட்டுக்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் வந்து சேல் பண்ணிகிட்ருக்காங்க லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் வந்து வெயிட் பண்ணிக்கோங்க